தமிழ் தேசிய தலைவர் ஒப்பற்ற மாவீரன் மேதகுவே பிரபாகரன் அவரை நெஞ்சில் ஏந்தி அண்ணன் செந்தமிழன் சீமான் வழியில் பயணித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு உறவுகள் மற்றும் எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கும் என் அன்பு சொந்தங்களுக்கு மாலை வணக்கம். சாதி பெரியதா, மதம் பெரியதா, இல்லை நான் பிறந்த மொழி பெரிதா என்று ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பல தேசங்களில் போராடி வென்றது தோர்த்தது என்று வரலாறு படைப்பது மொழி மட்டும்தான். சாதி உன்னை சாகடிக்கும், சாதி உன்னை சாக்கடையில் தள்ளும், ஒருபோதும் சாதி உன்னை வாழ வைக்காது. எது உன்னை வாழ வைக்கும், எது உன்னை உயர்த்தும், எது உன்னை வரலாற்றில் பதிய வைக்கும் என்றால் நீ பேசக்கூடிய மொழி மட்டும்தான். என் அன்பு சொந்தங்களே, மொழி பற்று இருக்கக்கூடாது, மொழி மொழி வெறி இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? ஈழத்திலே என் சொந்தங்கள் பலாயிரம் மக்கள் கொல்லப்பட்டது எதற்காக? அவருடைய தாய்மொழியை பேசுகிறார் என்ற ஒரே காரணத்தினாக கொல்லப்பட்டார்கள். எதற்காக போராடினார்கள்? தன் மொழிக்காக, தன் விடுதலைக்காக அவர்கள் போராடினார்கள். யாரால் வீழ்த்தப்பட்டோம்? இந்த காங்கிரசால், திமுகவால் நாம் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டோம். அந்த திமுகவுக்கு தான் உங்கள் வாக்கா? அற்ப பதவிக்காக என் தமிழ் சமூகங்கள் கொல்லப்படும் பொழுது டெல்லியில் பதவி பிச்சை கேட்ட திமுக தான் உங்கள் வாக்கா? இல்லை. நான் தோற்றாலும், ஒவ்வொரு தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டாலும் என் மொழி விடுதலைக்காக, என் விடுதலை இன விடுதலைக்காக நான் போராடுவேன் என்று இந்த களத்தில் நிற்கும் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு உங்கள் வாக்கா என்பதை இந்த தமிழ் சமூகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு சின்னதா ஒரு சாம்பிள் தான். அண்ணன் சீமான் வந்து ஒரு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகைக்காரன் கிட்ட காட்டின ஒரு விஷயம்தான். ஆட்சி தனிமிளகாத்தூள்ல அந்த விளம்பரம் அந்த பாக்கெட்ல வர்றதுல முதல்ல இங்கிலீஷ்ல இருக்கு, ரெண்டாவது ஹிந்தில இருக்கு, மூணாவது தமிழ்ல இருக்கு, நாலாவது கன்னடத்துல இருக்கு. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் இதை ஒரு குற்றச்சாட்டாக வைத்து என் தமிழ்நாட்டில் என் தமிழ் மக்கள் உள்ளக்கூடிய இந்த மிளகாத்தூள் பாக்கெட்ல கூட தமிழுக்கு முன்னுரிமை தரல, மத்த மொழி எதற்கு அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் இப்ப புதுசா வர சக்தி தனி மிளகாத்தூள்ல முதல்ல ஆங்கிலம் இருக்கு, ரெண்டாவது தமிழ்ல இருக்கு. ஆனா இதுலயும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். எப்படி? அண்ணன் சீமான் அரியணையில் ஏறியதில் பிறகு எதிலும் தமிழ் என்று நாங்கள் நிச்சயம் கொண்டு வருவோம்.
என்ன தமிழ் தமிழ்னு பேசுறீங்களே, தமிழ் என்ன சோறு போடுமா, தமிழ் என்ன வேலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனைத்தையும் கற்ற முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தமிழ் தமிழ்னு சொல்லிதானே இத்தனை ஆண்டு காலம் நம் தமிழ் மக்களிடம் கஞ்சி குடிச்சாரு, பல கோடி ரூபாயை சம்பாரிச்சாரு. அந்த காசுல தானே பையனை முதலமைச்சர் ஆக்கியிருக்காரு, அந்த காசுல தானே பேரனை முதலமைச்சராக துடிக்கிறான், அந்த காலத்துல தானே இன்னொரு பேரன் இன்பநிதியும். ஒரு அமைச்சர் சொல்றாருங்க, ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, எப்படியாச்சும் இன்பநிதி ஐயாவையும் முதலமைச்சராக்கி பார்த்துட்டோம்னா இந்த கட்டை வெந்துரும். என்னடா காலங்காத்துக்கும் காலங்காலத்துக்கும் என் சித்தப்பன் பெரியப்ப திமுக இருக்கிறவன் கடைசி வரைக்கும் கொடி பிடிச்சிட்டு போஸ்ட் ஓட்டிட்டு போயிடணுமா? அவனுக்கு எம்எல்ஏ எம்பி ஆகிற முதலமைச்சர் ஆகிற தகுதி கிடையாதா? ஒருத்தன் கேள்வி கேட்டீங்களா? என் சித்தப்பனை பெரியப்பனை பார்த்து கேட்கிறேன், திமுக இருக்கிறவங்களை பார்த்து கேட்கிறேன், ஒரு தடவை ஒரு நாள் கேள்வி கேட்டிருப்பீங்களா? எப்படியா மதிக்கிறாங்க உங்களை வீட்டுல? இன்னும் இன்பநிதிக்கும் உதயநிதியும் வாழ்கன்னு சொல்லிட்டு உங்களை வீட்டுல எப்படி மதிக்கிறாங்க? என்ன என்ன இவங்க ஆட்சி நல்ல ஆட்சி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு விழுப்புரம் பேருந்து புதிய பேருந்து நிலையத்தில் என்ன தெரியுமா சம்பவம்? ஒரு ஒரு குடிமகன் உக்காந்துக்கிட்டு கள்ளச்சாராய பாக்கெட்டை வாட்டர் கேன்ல ஊத்தி அதுல தண்ணியை ஊத்தி மிக்ஸ் பண்ணி குடிக்கிறாருங்க. அறுபது பேர் கள்ளக்குறிச்சியில இறந்திருக்கான். தடுத்து நிறுத்திடுவோம், அப்படியே மடக்கிடுவோம், ஒடுக்கிடுவோம், இனிமே இப்படி ஒரு நடக்காதுன்னு சொன்ன ஐயா ஸ்டாலின் இப்ப என்ன பண்ணுவாரு? ஐயா ஆறுதல் சொல்ல வந்த அண்ணன் உதயநிதி இப்ப என்ன பண்ணுவாரு? இன்னைக்கு நடந்த சம்பவம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் இந்த சம்பவம் நடக்குது. இதை கேட்க துப்பு இருக்கா? கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? விழுப்புரம் மாவட்டத்துல கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இன்னொரு முறை கள்ளச்சாராயம் பிரச்சனை வந்துச்சுன்னா நடவடிக்கை எடுக்க போறது யாரு மேல தெரியுமா எடுப்பாங்க? காவல்துறை மேல எடுப்பாங்களாம், காவல் அதிகாரி மேல எடுப்பாங்களாம். ஏன்டா டேய், பணம் கொடுத்து வென்று வந்த ஊ மேல நடவடிக்கை எடுக்க கூடாது, படிச்சு ஒவ்வொரு தேர்வா வென்று வந்த என் காவல்துறை மேல எப்படி எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? காவல்துறையை வழிநடத்துவது யார்? இந்த அரசு அரசியல்வாதிகள் தான். காவல்துறை அவங்க கடமையை கரெக்டா செய்ய முடியுதா? காவல்துறைக்கான வேலையை தான் நீங்க விடுறீங்களா? இது எல்லாத்தையும் அண்ணன் சீமான் கேட்பார், அவர் தம்பிகள் கேட்போம். ஒருபோதும் உங்களை விட்டுவிட மாட்டோம். இனி கள்ளச்சாராய பிரச்சனை எந்த மாவட்டத்தாச்சும் வந்துச்சுன்னா அந்த மாவட்ட சம்பந்தப்பட்ட மந்திரியும் எம்எல்ஏக்களும் தான் பதில் சொல்லணும், பதவி விலகணும். அதுதான் நியாயம். அதை விட்டுவிட்டு காவல்துறை மேல நடவடிக்கை எடுக்கிறது அது நியாயம் கிடையாது. அதே மாதிரிதான் சமீபத்துல ஆறு மாசத்துக்கு முன்னாடி பண பணங்கள் இறக்குறவங்க, பதனி இறக்குறவங்க, கல் இறக்குறவங்கள கள்ளச்சாராய வழக்குல உள்ள தூக்கி போடுறான் செஞ்சு காவல் நிலையத்துல. அதையும் நாங்க கண்டிச்சு அக்கா கா காளியம்மா தலைமையில நாங்க போராட்டம் நடத்தணும். அப்படி குற்றம் செய்பவர்கள் அனைவரையும் இவங்க ஒதுக்கிடுவாங்க, அவங்க மேல வழக்கு போட மாட்டாங்க. ஏன்? அவங்க கிட்ட இந்த கமிஷன் வருது. எந்த குற்றமும் செய்யாத என் மக்கள் மேல் அடக்குமுறை ஒடுக்குமுறை எல்லாம் நடத்துறதுதான் இந்த திமுகவுடைய வேலை. அதனால அன்பு சொந்தங்களே, சிந்தித்து நீங்கள் இந்த ஒரு முறை படித்த இளைய தலைமுறை எங்க அக்கா மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு நீங்கள் மைக்கு சின்னத்தில் அழுத்த போற வாக்கு என்பது இந்த தொகுதியுடைய தலையெழுத்தை, வருங்கால இளைஞருடைய தலையெழுத்தை, நல்ல வளங்களையும் நல்ல சாலையும் நல்ல குடிநீரையும் நல்ல கல்வியும் அனைத்தையும் சரியாக சமமாக தருவோம். அனைவருக்கும் நல்லாட்சி அமைந்திட நீங்கள் மாபெரும் ஒரு புரட்சியை பத்த வைக்க இந்த ஒரு முறை நீங்கள் மைக்கு சின்னத்தில் வாக்களித்து எங்கள் அக்கா அபிநயாவை சட்டமன்றத்துக்கு அனுப்புங்கள். மாபெரும் ஒரு புரட்சி தீயை அங்கு அவர்கள் பத்த வைப்பார். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக திண்டிவனம் பேச்சுமுத்து அவர்கள்.